யாழ்ப்பாணத்தில் சங்கிலி அறுத்த குற்றச்சாட்டில் பெண் வேடமணிந்த ஆண் உள்ளிட்ட 2 ஆண்களும் 2 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். inuvil பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற தேர் திருவிழாவின் போது பக்தர்களின் சுமார் 4 பவுன் சங்கிலி அறுக்கப்பட்டுள்ளது. சங்கிலி அறுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கோப்பாய் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் ஆலய சூழலில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் நடமாடிய நால்வரையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நால்வரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இவர்கள் மட்டக்களப்பை சேர்ந்த வேற்று மதத்தை சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் களவுக்கு சென்ற இளைஞர் ஒருவர் தாக்கியதில் 69 வயதுடைய மூதாட்டி ஒருவர் பலியான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் இன்றைய தினம் காலை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், 2 வயோதிப பெண்கள் குறித்த வீட்டில் வசித்து வருகின்றனர். அவர்களில் ஒருவர் ஈஸ்டர் ஆராதனைக்காக இன்று காலை தேவாலயத்திற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் இருவரும் தேவாலயத்திற்கு சென்றிருப்பார்கள் என்ற எண்ணத்தில் 20 வயதான குறித்த அயல் வீட்டு இளைஞன் திருடுவதற்காக அங்கு சென்றுள்ளார். குறித்த வயோதிப பெண் இளைஞனை கண்டவேளை கொட்டனொன்றினால் குறித்த மூதாட்டியை தாக்கி குறித்த இளைஞன் கொலை செய்துள்ளார். தேவாலயத்திற்கு சென்ற மற்ற மூதாட்டி வீட்டிற்கு வந்தபோது மூதாட்டி இரத்த வெள்ளத்தில் சடலமாக காணப்பட்டதனை அவதானித்து அயலவர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அயலவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சடலத்தை மீட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். தடயவியல் போலீசாருடன் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்ட பருத்தித்துறை போலீசார் குறித்த இளைஞனை கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.